இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பேறு பெற்றோராக வாழ்வோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மலைப்பொழிவின் மூலமாக ஓர் இலக்கிய சாதனையையும் ஓர் இறையியல் சாதனையும் புரிகிறார் மத்தேயு. உதிரியாக வாய்மொழி மரபில் நிலவிய ஆண்டவரின் பல திருவாய்மொழிகளுக்கு ஓர் ஒட்டுமொத்தமான சூழமைவை கற்பித்துவிட்டது மத்தேயுவின் இலக்கிய திறமைக்கு சான்றாக அமைந்துள்ளது. மோசே மலையின் மேல் ஏறி போய் கடவுளை கண்டார். கடவுளிடமிருந்து கேட்டதை கீழிறங்கி வந்து மக்களுக்கு அறிவித்தார். ஆனால் இயேசு நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று அதிகார தொனியுடன் பேசுவது அவர் மோசேயை விட பெரியவர் என்று சொல்லாமல் சொல்கின்றது. மேலும் ஆறு முறை முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேட்டிருப்பீர்கள், ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று மோசேயின் சில கட்டளைகளையும் அவற்றின் விளக்கங்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய ஆழமான உண்மைகளை அவர் கற்பிக்கிறார். இதுவும் இயேசு மோசேயை விட பெரியவர் என்பதை காட்டுகிறது. மொத்தத்தில் இஸ்ரேலரின் அனைத்து பெரியவர்களிலும் பெரியவராக இயேசு அழகுற சித்தரிக்கப்படுகின்றார். இயேசு மலையின் மேல் ஏறிய போது அவரிடம் அவருடைய சீடர் வந்தன என்றும் மலைப்பொழிவின் முடிவில் திரளான மக்கள் அவரை பின்பற்றியதாகவும் காண்கிறோம். அப்படியானால் சீடர் என்று குறிப்பிடப்படுவோ பன்னிருவர் மட்டுமல்ல என்பது தெளிவாகிறது. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் மலைப்பொழிவு இன்றைய நற்செய்தியாக நமக்கு தரப்படுகிறது. இந்த மலைப்பொழிவு போதனையின் முக்கியத்துவத்தை இங்கே சிந்திப்போம். முதலில் இயேசு மலை மீது ஏறி அமர்ந்ததாக சொல்லப்படுகிறது. அமர்தல், உட்கார்தல் என்பதற்கு ஆழமான பொருள் சொல்லப்படுகிறது. பொதுவாக போதகர்கள் எழுந்து நின்று மக்களுக்கு போதிப்பார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் இருக்கையில் அமர்ந்து சொல்கிறார்கள் என்றால் அது அதி முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். அரச சிம்மாசனத்தில் அமர்ந்து சொல்வது, ஆயர் தன்னுடைய அதிகார இருக்கையில் அமர்ந்து போதிப்பதற்கு தனி விளக்கமே இருக்கிறது.
இவை அவர்களின் அதிகாரத்தையும் போதனையின் முக்கியத்துவத்தையும் உறுதிப்படுத்துகிறது. இயேசு திருவாய் அமர்ந்து போதிப்பதாகவும் நற்செய்தியாளர் சொல்கிறார். அதாவது இதயபூர்வமாக இயேசு போதிக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, உணர்வின் உறைவிடத்திலிருந்து இயேசுவின் வார்த்தைகள் வருகிறது. அவருடைய போதனையின் மைய அறிக்கைகள் தான் இந்த மலைப்பொழிவு. தான் யாருக்காக வந்திருக்கிறேன், தன்னுடைய பணி யாருக்காக இருக்கப் போகிறது, கடவுளின் பிள்ளைகள் எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் இங்கே தெளிவாக்கப்படுகிறது. ஆக தன்னுடைய நிலைப்பாட்டில், சிந்தனையியலில் இயேசு தெளிந்த சிந்தனையுடையவராக இருப்பது இங்கே வெளிப்படுகிறது. நமது சிந்தனைகளும் எண்ணங்களும் அடிப்படையில் உயர்ந்தவையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நமது செயல்பாடுகள் நல்லவையாக இருக்கும். தெளிந்து சிந்தனை தருகிறவர் கடவுள். சிந்தனையில் தெளிவு இருக்கும்போது நம்மால் துணிவோடு பேச முடியும். எதை கண்டும் பயப்படாமல் மதிப்பீடுகளுக்காக நிற்க முடியும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இவ்வுலகத்தில் ஏகப்பட்ட போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்திருக்கின்றன. பணம் சம்பாதிக்க வேண்டும், எந்த வழியிலாவது பதவி உயர்வு பெற்றுவிட வேண்டும் என்று யாருடைய கையை காலை பிடித்தாவது பையை நிறைக்கவும் தயாராக இருக்கும் காலம், அடித்து பிடித்து அள்ளிவிட துடிக்கும் காலகட்டம். இந்த ஒரு காலகட்டத்தில் ஏழையரின் உள்ளத்தோர், துயருருவோ, கனிவுடையோ, நீதி நிலைநாட்டு வேட்கை கொண்டோ, தூய்மையான உள்ளத்தோர், அமைதி ஏற்படுத்துவோர், நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் என்னும் பட்டியல் வகைக்கு உதவுமா என்ற ஐயம் எழலாம். நியாயமானதே. ஆனால் இத்தகையோரே வரலாற்றில் வாழ்வோர். அன்னை தெரசா, மகாத்மா காந்தி இவர்கள் இம்மலைப்பொழிவு பகுதியால் ஈர்க்கப்பட்டு தங்கள் வாழ்வை அன்பு வழியிலும் அகிம்சை வழியிலும் வாழ்ந்து வரலாறு படைத்தன. வரலாறு அவர்களை வாழ்த்துகிறது. அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்விலும் கடவுள் அழகிய வாழ்வை தந்திருக்கின்றார், திறமை தந்திருக்கின்றார், செல்வத்தை தந்திருக்கின்றார், பல்வேறு வரங்களை கொடைகளை எல்லாம் தந்திருக்கின்றார். இவை நமக்காக மட்டுமல்ல, நம்மை சுற்றி வாழ்கின்ற மக்கள், ஏழை எளியவர்கள், கஷ்டப்பட்டவர்கள், இவர்களை நினைகூர்ந்து நம்மாலான உதவிகளை எல்லாம் செய்து நாமும் இறைவனால் பேறு பெற்றோ என்று பாராட்டக்கூடிய நிலையில் நமது வாழ்வு அர்த்தம் உள்ளதாக மாறட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது சிந்தனையும் எண்ணமும் உயர்ந்தனவாக உள்ளதா? நான் இயேசுவின் மதிப்பீடுகள் அடிப்படையில் வாழ்கின்றேனா?
இறைவன் என்னை பேறு பெற்றோர் என்று பாராட்டும் அளவிற்கு எனது செயல்பாடுகள் மேலானதாக காணப்படுகிறதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களது சிந்தனையும் எண்ணங்களும் உயர்ந்தனவாக திகழவும், நாங்கள் உமது அன்பு மகன் இயேசுவின் மதிப்பீடுகளின் அடிப்படையில் வாழவும், நீர் எங்களை பார்த்து பேறு பெற்றோர் என்று பாராட்டும் அளவிற்கு எங்களது செயல்பாடுகள் உயர்ந்தனவாக, பிறரன்பு படைத்ததாக, மனித நேயம் கொண்டதாக அமைய உதவி செய்யும். ஆமேன்.